எல்லாருக்கும் காலை வணக்கம். என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எல்லாம் காலையிலே வேலை ஆரம்பிச்சிட்டிங்களா? நானும் வேலை ஆரம்பிக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள்கிட்ட பேசிட்டு ஆரம்பிக்கலான்ட்டு இந்த வீடியோ. என்ன வீடியோனா, இன்னைக்கு வந்து மதியம் லைவ் கிடையாது. ஏன்னா நான் ஊருக்கு போகிறேன். அதனால் எப்போதும் போல் நம்ம ஈவினிங் 6 மணி டு 7 மணிக்குள்ளே நான் வந்துடுவேன். அதுக்கு வாங்க, நீங்களும் பேசலாம். எல்லாரும் வர வரேன்னு சொல்லிட்டு என் பொண்ணுங்கெல்லாம், லைவில் வர்ற பொண்ணுங்கெல்லாம் ஏமாத்துறீங்க, என்னன்னே தெரில. சந்தியா, சுகுணா, அபி, முத்துப்பிரியா யாருமே வரல. சங்கரி, இன்னும் நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருக்கலாம், லிஸ்ட்டு கூட போயிட்டே இருக்கும். இருந்தாலும் முக்கியமாக சொல்கிறேன், இந்த முகமது தம்பி 10 ஹாய் போட்டு கமாண்டே கொடுக்கறதில்ல. இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கு, என்னன்னு தெரில. வாங்க, இன்னைக்கு பேசலாம். பிடிச்ச லைக் கொடுங்க. பாய்.